Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் டைமில் நம்மளுடைய Foodie Tamizha கிச்சனுக்கு 3 பொருட்கள் வந்து நம்ம வாங்கியிருக்கோங்க. இது வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய Gen Power அப்படிங்கிற கம்பெனிலேருந்து தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்துட்டு அவங்கக்கிட்ட நிறைய பொருட்கள் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வரைக்கும் நல்லா யூஸ் பண்ண முடியுது. என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினி ஃப்ளோர் மில் கிரைண்டர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மசாலா கிரைண்டர், புல்லட் மிக்ஸி, இதெல்லாமே அவங்ககிட்ட வாங்கியிருக்கோம். நம்ம இன்னும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் அவங்ககிட்டயே இந்த 3 பொருட்களும் நம்ம வாங்கியிருக்கோம். இதை நம்ம பாக்ஸை பிரிச்சுட்டு இந்த பொருட்கள் என்னென்ன, அதோட குவாலிட்டி என்ன, அது வந்து எதுக்காக நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கோம். இது ஓப்பன் பண்ணி இதில் என்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறது இட்லி மேக்கர். நம்மக்கிட்ட எத்தனை இட்லி பாத்திரம் இருந்தாலும் அதெல்லாம் வேறு சேஃபில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி டைப்பில் தான் வச்சுருப்பாங்க. அதை தான் நம்ம வாங்கியிருக்கோம். குட்டியாக அழகாக காம்பேக்டான இட்லி பாத்திரம். இதுதான் வந்து அந்த இட்லி பாத்திரம். நம்ம ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்லலாம் நம்ம வைப்பாங்க பாருங்கள். அது அப்படியே வந்து கேஸில் வச்சுக்கிறதா. ரொம்ப இடத்த அடைக்காமல் ரொம்ப குட்டியாக காம்பேக்டான இட்லி பாத்திரம். இதோட ஓப்பன் பாருங்கள், ஸ்டீலும் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட தட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று வந்து மினி இட்லி தட்டு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா தட்டு இட்லி பிளேட்டு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா நார்மல் இட்லி தட்டு 2.
இப்போ ஃபஸ்ட்டு வாங்கின பொருள் இதுதான். இதோட குவாலிட்டியை நான் வந்து சொல்லவே வேண்டாம், அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வளையாமல் ரொம்ப திக்னஸாக நல்லா இருக்குது. ஸ்டீல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பிளேட் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நம்ம இட்லி தட்டுனா ரவுண்டாக நம்ம பார்த்துருப்போம், அது 5 குழி 7 குழி நம்ம ஸ்டீல்லே இருக்குது எல்லாமே பார்த்துருப்போம். இது வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் காம்பேக்டாக வேணும் நம்ம வாங்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 4 தட்டு கொடுத்துருக்காங்க. 4மே வந்து 2 வந்து நார்மல் இட்லி, 8 இட்லி இதில் எடுக்கலாம். நம்ம குழந்தைங்களாம் வச்சுருக்கிறோம், அவங்களுக்குலாம் குட்டி குட்டியாக இட்லி கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கும். அல்லது நம்ம சாம்பார் இட்லியே செய்கிறோன்னா மினி இட்லி செய்யணும், அதுக்காக மினி இட்லி பிளேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தட்டு இட்லி பிளேட். இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வந்து தனித்தனியாக இந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன்றா இந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி செட் பண்ணுறது அப்படின்னா அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது இதில். ஓகே, இப்படி நம்ம செட் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இட்லி பிளேட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து, ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகிறோம், ஒரு 4-5 பேர் நம்ம வெளியே போகிறோன்னா நமக்கு எடுத்துகிட்டு நம்ம ஃபுட்டெல்லாம் வந்து இதில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து கேரி பேக்கில் கட்டுறதும் அது இல்லாமல் பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எங்கேயாவது எப்பயுமே 4-5 பேர் வெளியே போனோம்னா சின்ன சின்ன பாக்ஸாக நம்ம தேடி நிறைய எடுத்துகிட்டு போகாமல் இந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கலாம் தான் நான் இது வாங்கியிருக்கேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து மேல் பாக்ஸில் பார்த்தோம்னா குட்டி குட்டி பிளேட்ஸு பாருங்க, கப்பு, ஸ்பூனு. நம்ம ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் இந்த பாக்ஸு. இது பாருங்கள், இது பாக்ஸாக இருக்கும். கீழே வந்து பிளேட்டு. நம்ம அந்த பிளேட்டு தனியாக எடுத்துகிட்டு போகணுங்கிறது இல்லை, எல்லாத்துலேயுமே கீழே பிளேட்டு இருக்குது. 4 பிளேட் இருக்குது, 4 கப்பு, 4 சின்ன கப்பு, 4 ஸ்பூன் அந்த மாதிரி இருக்குது. ஒரு 4 பேர் எங்கேயாவது வெளியே போகிறோன்னா இந்த ஒரு பாக்ஸ் இருந்தால் போதும், நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு போக முடியும். அதுக்காக தான் இந்த பாக்ஸ் வாங்கியிருக்கோம்.
இப்போ 4 பேர் நம்ம எங்கேயாவது வேறு நம்ம ஃபேமிலியில் இருக்க 4 பேர் நம்ம எங்கேயாவது போகிறோன்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். நம்ம தனித்தனியாக ஒவ்வொருத்துக்கும் தனித்தனியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது கிடையாது. பிளாஸ்டிக் கவரில் வந்து எடுத்துகிட்டு போக தேவையில்லை, பிளாஸ்டிக் டப்பா யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா இது எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. எங்கே வேணால் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். அதனால தான் இந்த இது வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கீழே ஒரு பாத்திரம், அதுக்கு மேலே ஒரு பிளேட்டு, அடுத்தது ஒரு பாத்திரம், அடுத்தது ஒரு பிளேட்டு, இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ 4 பாக்ஸும் அடுக்கியாச்சு. அதுக்கடுத்தது 5வது மேலே இது வந்து வச்சாச்சு. 5 பாக்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி கப்பு நம்ம குழந்தைங்களா கொண்டு போகணும், கூட்டிகிட்டு போனோம்னா அவங்களுக்குலாம் குட்டி குட்டி கப்பு கேட்பாங்க, பிளேட் கேட்பாங்க. அது எல்லாமே இதுலேயே இருக்குது. ஸ்பூனும் இதுலேயே இருக்குது. அதுக்கடுத்தது இதோட மூடி. இது வந்து கேரியர் மாதிரி தான், இது கொஞ்சம் பெரிய கேரியருன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கார்லலாம் எங்கேயாவது போகிறோன்னாலும் இதை அப்படியே எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்ததாக இன்னொரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். நம்ம 3 பாக்ஸ் வாங்கினதுக்காக பில்லு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எடுத்தோம்னா storage container, நம்ம வந்து சம்படம்னு சொல்லுவோம். பாருங்கள், இது வந்து எத்தனை பீஸ் இருக்குன்னு பார்க்கலாம். 5 பீஸ் இருக்குது. 5 சம்படம், பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அது 5 சம்படம், பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இருக்குது. இந்த சம்படம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் எப்பயுமே வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த சம்படம் அதெல்லாம் வந்து ஸ்டீலில் தான் நான் வச்சுருப்பேன். நிறையா வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணவே மாட்டேன் வீட்டுக்கு யூஸ் பண்ணும்போது.
ஏன்னா அதை வந்து நம்ம அடிக்கடி மாற்றுறதாகும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த டப்பாவில் வேஸ்ட்டாக போயிடும், நம்ம மாற்றணும். அதனால் என்ன பண்ணுவேன்னா, எது வாங்கினாலும் ஸ்டீலில் வாங்கி வச்சிடும். அது ரொம்ப வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. எப்போ வேணால் நம்ம கழுவிட்டு நீட்டாக பண்ணோம்னா புதுசு மாதிரியே இருக்கும். அதனால் அதிகமாக storage container வந்து நான் ஸ்டீலில் தான் வச்சுருப்பேன். எனக்கு வந்து இது ஒன்றுக்குள்ளே ஒன்று போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், இடத்த அடைக்காமல் இருக்கும். தேவைன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி தான் வாங்குவேன். அதனால தான் இந்த 5 சம்படம் வாங்கியிருக்கு. இது பாருங்கள், கொஞ்சம் அகலமாகவும் இருக்குது. அகலமாக இருக்கும், உயரம் கம்மியாக இருக்கும். நம்ம சப்போஸ் ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா கூட இதை வந்து ஈஸியாக எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதனாலேயும் இந்த மாதிரி நம்ம வாங்கியிருக்கிறது. இது அஞ்சுமே ரொம்ப நல்லா இருக்குது. இதோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பெரும்பாலும் வந்து சம்படம் இந்த மாதிரிலாம் வாங்கினோம்னா இந்த இதுலலாம் வந்து வெடிப்பு வந்துடும். அந்த வெடிப்பு வராமல் இருந்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம Gen Power அப்படிங்கிற கம்பெனிலேருந்து நம்ம 3 ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கோங்க. இட்லி மேக்கர் வாங்கியிருக்கோம், ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கியிருக்கோம், அது போல் ட்ராவலிங் செட் வாங்கியிருக்கோம். அங்கே வந்துட்டு கிரைண்டரு, மிக்சி இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, அதுவும் நம்ம வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லை, அடுத்ததாக வந்து ஸ்டீல் பாத்திரமும் நம்ம வாங்கியிருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வாங்கியிருக்கிற இட்லி பாத்திரம் இந்த மாதிரி தான் இருக்குது. வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஸ்டவ்லேயே, அதாவது கேஸ் ஸ்டவ்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த இதில் இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது கீழே வந்து நம்ம இட்லி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம அடுப்பத்தை வச்சு தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்மக்கிட்ட 3 விதமான தட்டு இருக்குது. சாதாரணமாக நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி இட்லி தட்டு இருக்குது, மினி இட்லி தட்டு இருக்குது, தட்டு இட்லி தட்டு இருக்குது. இது வந்து மினி இட்லி தட்டுலாம் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குட்டி குட்டியாக செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே பெரியவங்களுக்கு சின்ன சின்னதாக வேண்டாம், எனக்கு பெருசாக வேணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு இட்லி தட்டு இருக்குது. அதே யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தட்டு இட்லி மேலே வந்து பொடி போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க, அவங்களுக்கு இருக்குது. நம்ம வீட்டில் 3 பேருமே இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து தனித்தனியாக ஊற்ற தேவையில்லை, ஒரே இதில் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து துணி போடணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சமாக நம்ம வந்து ஆயில் வந்து தடவிக்கலாம். இட்லியில் அப்படியே இட்லி தட்டில் ஆயில் தடவிட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தட்டு இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். எப்பயுமே வந்து இட்லி உள்ளே வைக்கும்போது அந்த தண்ணி வந்து கொதிச்சிருக்கணும். இப்போ கொதி வருது, இந்த டைமில் தான் வைக்கணும். இப்போ நம்ம கீழே வச்சுருக்கோம் இந்த பாத்திரத்தை. ஃபஸ்ட்டு இட்லி வச்சாச்சு.
ரெண்டாவது தட்டும் உள்ளே வச்சுக்கலாம். அடுத்தது மினி இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ 4 பிளேட்டுமே வச்சாச்சு. மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டாச்சு. இது ஒரு 7 to 8 நிமிஷம் நல்லா வேகட்டும். மினி இட்லியே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கூட நம்ம தாளித்து கொடுக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்போ கொஞ்சமாக நம்ம முருங்கைக்கீரை சாதப்பொடி. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மினி இட்லி வந்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தொட்டு தனியாக சாப்பிட்ணுங்கிறது கிடையாது. இப்படி கொடுத்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.